ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் ஒரு புதிய வீடியோவில் வெளிநாட்டு வாழும் மக்களுக்கு வேண்டி ஒரு ஆள் கயரில் தொங்கிட்டு இருக்கார் பார்த்தீங்களா? அந்த கயரில் இருக்க பலம் யாரெல்லாம் தெரியுமா? சொந்த அப்பா, அம்மா, சகோதரி, தம்பி. அவங்களுக்குள்ள நம்பிக்கையெல்லாம் சேர்த்தாக்கம் அவர் அந்த கயரில் தொங்கிட்டு இருக்காரு. அந்த நம்பிக்கையாக அந்த கயிறு, புரியுதா? அவருக்கு இடத்துல இருந்து கீழே பாருங்கள், எவ்வளோ தாச்சி இருக்கும் பாருங்கள். நெஞ்சே நம்ம படபட அடிக்குது பார்த்தீங்களா? இதாங்க வாழ்க்கை. அவங்க மாதம் மாதம் அனுப்புகிற காசை சிக்கனமாக பயன்படுத்துங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லா படியுங்க. அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குங்க. உங்களுக்கு இருக்க போல தான் அவங்களுக்கும் இருக்கும். அவங்களுக்கும் அதே மனசு தாங்க. சொந்த சகோதரிமார்களுக்கு கூட சொந்த அப்பா அம்மாவுக்குள்ளேயே சேர்ந்துருக்கணும்னு ஆசை இருக்குங்க. எவ்வளோ நீங்கள் பைசா சிக்கனமாக பயன்படுத்துறீங்களோ அவ்வளோ சிக்கனமாக பயன்படுத்துங்க. சொந்த சகோதரமார்களை வெளிநாட்டில் இது மாதிரி வேலை பார்க்குறவங்கள சீக்கிரம் விழிங்க, குடும்பத்தோடு இருங்க, சந்தோஷமாக இருங்க. சரியா? அவங்களுக்கு ஒரே ஒருவங்க, இவங்களுக்கு இப்போ ஒரு கவலை இருக்கும். என்னென்னு தெரியுமா? சாயங்காலம் போயிட்டு எப்போ ஒரு ஃபோன் பண்ணலாம், அப்பா அம்மா எப்படி இருக்கணும், சொந்த சகோதரிகள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபோன் பண்ணோன்னே, அவங்கள குரல் கேட்டவுடனே, அந்த குரல் கேட்டவுடனே அவங்களுக்கு இவ்வளோ நேரம் வேலை பார்த்த இதெல்லாம் களைப்பெல்லாம் மாறி போகுங்க. அதனால் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் எனக்கு சொல்ல தெரியலைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?